அதிசயம் ஆனால் உண்மை அப்படின்ற மாதிரி தாங்க இந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். அதாவது நம்ம சிவபெருமானுக்கு நிறைய பேர் இசையமைத்து நம்ம வந்து கேட்டிருப்போம். ஆனால் நம்ம ஆஞ்சநேயர் வந்து நம்ம சிவபெருமானுக்கு வீணை வாசித்து நீங்கள் வந்து கேள்விப்பட்டதுண்டா? அதுவும் இந்த ஒரு கோவிலில் தாங்க. கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாம் ஆதித்த கரிகால சோழனால் கட்டப்பட்டது தான் இந்த சிங்கீஸ்வரர் சிவனாலயம். இந்த ஒரு கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் தாங்க இருக்கு. இதில் நம்ம ஆஞ்சநேயர் வீணை வாசிக்கிற மாதிரியே தான் வந்து அந்த உருவம் இருக்கும். ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். ஆஞ்சநேயர் வீணையோடு வந்து அங்கே இருக்கிற அந்த ஒரு சிலை வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அண்ட் அங்கே இருக்கிற சிவபெருமான் தான் சிங்கீஸ்வரர் சிவன் அப்படின்றாங்க. லிங்க ரூபத்தில் இருக்காரு. இந்த சிவன் வந்து வீணை வாசிக்கும் ஆஞ்சநேயர், அதாவது நம்ம ஆஞ்சநேயர் வந்து வீணை வாசிக்க நம்ம சிவன் வந்து நடனம் ஆடுவார் அப்படின்றதால பக்கத்து பக்கத்துலேயே இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதாவது ஆப்போசிட் சைட்ஸில் வந்து இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்பவே அற்புதமான ஒரு கோவில். கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு எல்லாரும் சென்று வழிபட்டு நலம் பெறுவோமாக.